ஜிஎஸ்க்கு சிலபஸ் வைஸ் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்திய ஆட்சியியல் இதில் மட்டுமே 15 கொஸ்டின் கேட்பாங்க. இதுவரையும் நம்ம 12 டாபிக் பார்த்துட்டோம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் உள்ளாட்சி அமைப்புகள், பஞ்சாயத்து ராஜ் இதில் மொத்தமாக 70 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பஞ்சாயத்து ராஜ்யத்தின் முதலாவது தலையாய அலகாக திகழ்வது எதுன்னு கேட்டிருக்காங்க. பஞ்சாயத்து ராஜ்யத்தின் முதலாவது தலையாய அலகாக திகழ்வது எதுன்னு கேட்டிருக்காங்க. கிராம பஞ்சாயத்து. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பை பற்றி கூறுகிறது? இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பை பற்றி கூறுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. பகுதி 9. பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று பஞ்சாயத்து அலகிற்கான மக்கள் தொகை அளவு 1500இலிருந்து 2000த்திற்குள் இருக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது? பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று பஞ்சாயத்து அலகிற்கான மக்கள் தொகை 1500இலிருந்து 2000த்திற்குள் இருக்க வேண்டும் என்று பரிந்துரைத்த குழு எதுன்னு கேட்டிருக்காங்க. அசோக் மேத்தா குழு. பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்கள் மீதான அசோக் மேத்தா குழு பரிந்துரைத்தது இரண்டு அடுக்கு முறை. பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்கள் மீதான அசோக் மேத்தா குழு பரிந்துரைத்தது என்னன்னா இரண்டு அடுக்கு முறை. இதே பல்வந்தராய் மேத்தா குழு கேட்டாங்கன்னா 3 அடுக்கு முறை. கிராம சபை பொதுவாக ஒரு வருடத்திற்கு எத்தனை முறை கூடும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 6 முறை. முன்னாடி 4 முறைன்னு இருந்துச்சு, இப்போ 6 முறை. எப்போனா ஜனவரி 26 குடியரசு தினம், அப்போ மே 1 தொழிலாளர் தினம், ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம், அக்டோபர் 2 மகாத்மா காந்தி பிறந்த தினம், நவம்பர் 1 உள்ளூர் நிர்வாக தினம், அடுத்தது மார்ச் 22 உலக தண்ணீர் தினம். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பல்வந்தராய் மேத்தா குழு சமுதாய மேம்பாட்டு திட்டத்தின் செயல்பாடுகளை ஆராய்தல். சமுதாய மேம்பாட்டு திட்டத்தின் செயல்பாடுகளை ஆராய்தல். அசோக் மேத்தா குழு பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களை பலப்படுத்துதல். GVK Rao குழு ஊரக மேம்பாடு மற்றும் வறுமை ஒழிப்பு.
LM Singhvi குழு பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களை மேலும் பலப்படுத்துதல். பல்வந்தராய் மேத்தா குழு வந்து சமுதாய மேம்பாட்டு திட்டத்தின் செயல்பாடுகளை ஆராய்தல். அசோக் மேத்தா குழு வந்து பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களை பலப்படுத்துதல். அசோக் மேத்தா குழுவும் LM Singhvi குழுவும் ஏறக்குறைய ஒன்று தான். பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களை பலப்படுத்துதல் LM Singhvi குழு வந்து மேலும் பலப்படுத்துது. GVK Rao குழு வந்து ஊரக மேம்பாடு மற்றும் வறுமை ஒழிப்பு. ஆப்ஷன் வந்து சி 3 4 2 1. கீழ்கண்டவர்களில் யாருக்கு உள்ளாட்சி அரசாங்க தேர்தலில் இடஒதுக்கீடு வழங்கப்படுவதில்லை? பழங்குடியினருக்கு. கீழ்கண்டவர்களில் யாருக்கு உள்ளாட்சி அரசாங்க தேர்தலில் இடஒதுக்கீடு வழங்கப்படுவதில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. பழங்குடியினருக்கு. பஞ்சாயத்து ராஜ் அமைப்பை முதன் முதலாக அறிமுகம் செய்த மாநிலம்? இது முக்கியமானது. பஞ்சாயத்து ராஜ் அமைப்பை முதன் முதலாக அறிமுகம் செய்த மாநிலம் எதுனா ராஜஸ்தான். கீழ்கண்ட குழுக்களில் முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி பஞ்சாயத்து அமைப்புகளுக்கான ஆய்வுக்காக உருவாக்கிய குழு? LM Singhvi குழு. முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி பஞ்சாயத்து அமைப்புகளுக்கான ஆய்வுக்காக உருவாக்கிய குழு எதுனா LM Singhvi குழு. பஞ்சாயத்துகளை பற்றி ஆட்சியியல் கட்டுப்பாட்டில் வழங்கிய அட்டவணை எதுன்னு கேட்டிருக்காங்க. இது முக்கியமானது. 11வது அட்டவணை. பஞ்சாயத்துகளை பற்றி ஆட்சியியல் கட்டுப்பாட்டில் வழங்கிய அட்டவணை எதுனா 11வது அட்டவணை. இந்தியாவின் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர்? ரிப்பன் பிரபு. இந்தியாவின் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா ரிப்பன் பிரபு. அசோக் மேத்தா குழு எத்தனை பரிந்துரைகளை முன்வைத்தது? 132 பரிந்துரைகளை. அசோக் மேத்தா குழு எத்தனை பரிந்துரைகளை முன்வைத்ததுன்னா 132 பரிந்துரைகள். எந்த ஆண்டு அறிக்கையை சமர்ப்பித்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா 1978. அசோக் மேத்தா குழு எத்தனை பரிந்துரைகளை முன்வைத்ததுன்னா 132. எந்த ஆண்டு அறிக்கையை சமர்ப்பித்ததுன்னா 1978. என்ன காரணத்திற்காக பல்வந்தராய் மேத்தா குழு அமைக்கப்பட்டது? இது ஏற்கனவே நம்ம பொறுத்துகையில் பார்த்துருக்கோம். பல்வந்தராய் மேத்தா குழு வந்து சமுதாய மேம்பாடு திட்டங்கள். பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்கள் வந்து எதுக்காகனா அசோக் மேத்தா குழு. பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களை மேலும் பலப்படுத்துவது எதுனா LM Singhvi குழு.
இந்திய அரசியலமைப்பில் பகுதி 9 எதை பற்றி கூறுகிறது? பஞ்சாயத்துகளை பற்றி. இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்திய அரசியலமைப்பில் பகுதி 9 எதை பற்றி கூறுகிறதுனா பஞ்சாயத்துகளை பற்றி. உள்ளாட்சி தேர்தலில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு என்பது 33%. உள்ளாட்சி தேர்தலில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு என்பது என்னன்னா 33%. பல்வந்தராய் மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1957. பல்வந்தராய் மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எப்பனா 1957. 74வது சட்ட திருத்தம் 3 வகையான நகராட்சி அமைய பெறுவதற்கு வகை செய்கிறது. மேலும் இது எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நகர்பாலி சட்டம். 74வது சட்ட திருத்தம் 3 வகையான நகராட்சி அமைய பெறுவதற்கு வகை செய்கிறது. மேலும் இது எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா நகர்பாலி சட்டம் என்று. மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர் ஆவதற்கான குறைந்தபட்ச வயது எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. 21 வயது. மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர் ஆவதற்கான குறைந்தபட்ச வயது எவ்வளோ வேணும்னா 21 வயது. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பஞ்சாயத்து ராஜ் நிர்வாகம் பற்றிய ஆய்வுக்குழு வி. ஈஸ்வரன். நிர்வாகம் பற்றிய ஆய்வுக்குழுன்னு கேட்டாங்கன்னா ஈஸ்வரன். நியாய பஞ்சாயத்துகள் பற்றிய ஆய்வுக்குழு GR Rajagopal. நியாய பஞ்சாயத்துகள்னு கேட்டாங்கன்னா GR Rajagopal. Panchayat Raj நிதி பற்றிய ஆய்வுக்குழு கே சந்தானம். நிதி பற்றிய ஆய்வுக்குழுன்னு கேட்டாங்கன்னா கே சந்தானம். பஞ்சாயத்து ராஜ் இயக்கத்தில் கிராம சபையின் நிலை குறித்த ஆய்வுக்குழு RR Diwakar. நிர்வாகம் பற்றிய ஆய்வுக்குழுன்னு கேட்டாங்கன்னா வி. ஈஸ்வரன். நியாய பஞ்சாயத்துகள் பற்றிய ஆய்வுக்குழுன்னு கேட்டாங்கன்னா GR Rajagopal. நிதி பற்றிய ஆய்வுக்குழுன்னு கேட்டாங்கன்னா கே சந்தானம். நிதி பற்றிய ஆய்வுக்குழுனா கே சந்தானம். நிர்வாகம் பற்றிய ஆய்வுக்குழுன்னு கேட்டாங்கன்னா வி. ஈஸ்வரன். கிராம சபையின் நிலை குறித்த ஆய்வுக்குழுன்னு கேட்டாங்கன்னா RR Diwakar. இல்லை ஆப்ஷன் வந்து பி 4 1 3 2. அடுத்தது பொறுத்துக. பல்வந்தராய் மேத்தா குழு 3 அடுக்கு, சந்தானம் குழு நிதி சுதந்திரம், அசோக் மேத்தா குழு இது ஏற்கனவே பார்த்துருக்கோம் 2 அடுக்குன்னு, GVK Rao குழு வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முக்கியத்துவம். பல்வந்தராய் மேத்தா குழு வந்து 3 அடுக்கு முறை, சந்தானம் குழு நிதி சுதந்திரம், அசோக் மேத்தா குழு 2 அடுக்கு முறை, GVK Rao குழு வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முக்கியத்துவம். இதில் ஆப்ஷன் வந்து ஏ 4 3 1 2.
1986ஆம் ஆண்டில் மக்களாட்சி மற்றும் மேம்பாட்டிற்காக பஞ்சாயத்து நிறுவனங்களை புத்துயிர்ப்பிக்க அமைக்கப்பட்ட குழு LM Singhvi குழு. எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1986. மக்களாட்சி மற்றும் மேம்பாட்டிற்காக பஞ்சாயத்து நிறுவனங்களை புத்துயிர்ப்பிக்க அமைக்கப்பட்ட குழு எதுனா LM Singhvi குழு. எந்த ஆண்டு அமைக்கப்பட்டதுன்னா 1986. 73வது திருத்த சட்டத்தின்படி மக்கள் தொகையின் அடிப்படையில் எந்த அளவிற்கு கீழ் உள்ள ஒரு மாநிலம் இடைநிலை அமைப்பை உள்ளாட்சி அமைப்பில் உண்டாக்க முடியாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த அளவிற்கு கீழ் உள்ள ஒரு மாநிலம் இடைநிலை அமைப்பை உள்ளாட்சி அமைப்பில் உண்டாக்க முடியாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 20 லட்சத்திற்கும் குறைவாக உள்ள ஒரு மாநிலம் இடைநிலை அமைப்பை உள்ளாட்சி அமைப்பில் உண்டாக்க முடியாது. இதுதான் சரியானது. 20 லட்சத்திற்கும் குறைவாக உள்ள ஒரு மாநிலம் இடைநிலை அமைப்பை உள்ளாட்சி அமைப்பில் உண்டாக்க முடியாது. இது எந்த சட்ட திருத்தத்தின்படினா 73வது சட்ட திருத்தத்தின்படி. கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எது சரியானது இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநிலத்தின் ஒருங்கிணைந்த நிதியிலிருந்து நகராட்சிகளுக்கு மானியங்கள் வழங்கப்பட வேண்டும். இது சரியானது தான். மாநிலத்தின் ஒருங்கிணைந்த நிதியிலிருந்து நகராட்சிகளுக்கு மானியங்கள் வழங்கப்பட வேண்டும். இது வந்து சரியானது தான். நகரங்களுக்கென்று தனி நிதி ஆணையம் உருவாக்குவதற்கு ரெண்டு வந்து தவறு. நகராட்சிகளுக்கென்று தனி நிதி ஆணையம் உருவாக்குவதற்கு ரெண்டு தான் தவறானது. பகுதி 9 ஏவில் நகராட்சியை குறிப்பிடுகையில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நகராட்சிகளுக்கென்று தனி நிதி ஆணையம் உருவாக்குவதற்கு இது வந்து தவறானது. யார் மாநகராட்சி ஆணையரை பணியில் அமர்த்துவது? மாநில அரசாங்கம். மாநகராட்சி ஆணையரை பணியில் அமர்த்துவது யாருன்னா மாநில அரசாங்கம். பல்வந்தராய் மேத்தா குழுவில் அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டது மூன்றடுக்கு. பல்வந்தராய் மேத்தா குழுவின் அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டது என்னன்னா மூன்றடுக்கு முறை. அசோக் மேத்தா குழுன்னு கேட்டாங்கன்னா இரண்டு அடுக்கு முறை. பஞ்சாயத்து ராஜ்யம் யாரால் துவங்கி வைக்கப்பட்டது? இது முக்கியமானது. பண்டித ஜவஹர்லால் நேருவால். பஞ்சாயத்து ராஜ்யம் யாரால் துவங்கி வைக்கப்பட்டதுன்னா பண்டித ஜவஹர்லால் நேருவால். எந்த குழுவின் அறிக்கை பஞ்சாயத்து ராஜ்ய முறையில் மகாசாசனம் என அழைக்கப்படுகிறது? எந்த குழுவின் அறிக்கை பஞ்சாயத்து ராஜ்ய முறையில் மகாசாசனம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பல்வந்தராய் மேத்தா குழு அறிக்கை ரொம்ப முக்கியமானது. எந்த குழுவின் அறிக்கை பஞ்சாயத்து ராஜ் முறையில் மகாசாசனம் என்று அழைக்கப்படுகிறதுனா பல்வந்தராய் மேத்தா குழுவின் அறிக்கை. மாநிலங்களுக்கு இடையேயான குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1990. மாநிலங்களுக்கு இடையேயான குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எப்பனா 1990. இந்திய அரசாங்கத்தால் தயாரிக்கப்படுகின்ற அதிகார பகிர்வு குறியீடு மக்களின் சமுதாய அதிகாரத்தை கணிக்கும் நிலை என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசாங்கத்தால் தயாரிக்கப்படுகின்ற அதிகார பகிர்வு குறியீடு மக்களின் சமுதாய அதிகாரத்தை கணக்கிடும் நிலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பஞ்சாயத்து நிலையில். எந்த நிலையில் கணக்கிடுதுன்னா பஞ்சாயத்து நிலையில். நகர்பாலிகா சட்டம் சார்ந்த சட்ட திருத்தம் எதுன்னு கேட்டிருக்காங்க. 74வது சட்ட திருத்தம். நகர்பாலிகா சட்டம் சார்ந்த சட்ட திருத்தம் எதுனா 74வது சட்ட திருத்தம். இந்திய அரசியல் அமைப்பின் எந்த அட்டவணையில் பஞ்சாயத்து முறையின் ஆற்றல், அதிகாரம் மற்றும் பொறுப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளன? 11வது அட்டவணையில். இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் பஞ்சாயத்து முறையின் ஆற்றல், அதிகாரம் மற்றும் பொறுப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னா 11வது அட்டவணையில். எப்போது ரிப்பன் பிரபு தீர்மானம் ஏற்கப்பட்டது? 1882 ரிப்பன் பிரபு தீர்மானம் ஏற்கப்பட்ட ஆண்டு எப்பனா 1882. உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா ரிப்பன் பிரபு. 1880லேருந்து 1884 வரைக்கும் ரிப்பன் பிரபு இந்தியாவின் வைஸ்ராயாக பணியாற்றினார். இந்தியாவின் வைஸ்ராயாக பணியாற்றியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ரிப்பன் பிரபு. பஞ்சாயத்து ராஜ் நிறுவிய முதல் மாவட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. பஞ்சாயத்து ராஜ் நிறுவிய முதல் மாவட்டம் எதுனா நாகவூர். முதல் மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா ராஜஸ்தான். ராஜஸ்தானில் இருக்க மாவட்டம் தான் நாகவூர். உள்ளாட்சித்துறை அரசாங்கத்தில் தேர்தல் கட்டாயம் என்று கூறிய சட்ட திருத்தம். உள்ளாட்சித்துறை அரசாங்கத்தில் தேர்தல் கட்டாயம் என்று கூறிய சட்ட திருத்தம் எதுனா சட்ட திருத்தம் 73. இந்தியாவில் பஞ்சாயத்து ராஜ் முறையை கொண்டு வந்ததன் நோக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் பஞ்சாயத்து ராஜ் முறையை கொண்டு வந்ததன் முக்கிய நோக்கம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அரசியல் அதிகாரத்தை பரவலாக்கம் செய்ய இதான் முக்கிய நோக்கம். பஞ்சாயத்து ராஜ் முறையை கொண்டு வந்ததன் முக்கிய நோக்கம் என்னன்னா அரசியல் அதிகாரத்தை பரவலாக்கம் செய்ய. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் கே சந்தானம். பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் கே சந்தானம். பஞ்சாயத்து ராஜ் பயிற்சி மையங்கள் ஜி ராமச்சந்திரன். பயிற்சி மையம்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஜி ராமச்சந்திரன். சமுதாய மேம்பாடும் பஞ்சாயத்து ராஜும் திருமதி தய சபுபே.
பஞ்சாயத்து ராஜ் புள்ளியியல் பகுப்பாய்தல் VR Rao. Option வந்து பி 3142. சென்னை மாநகராட்சி எத்தனை உறுப்பினர்களை கொண்டுள்ளது? இது முக்கியமானது. சென்னை மாநகராட்சி எத்தனை உறுப்பினர்களை கொண்டுள்ளதுன்னா 200 உறுப்பினர்கள். பல்வந்தராய் மேத்தா குழுவின் பரிந்துரையின்படி ஜில்லா பரிஷத்தின் தலைவராக செயல்பட வேண்டியவர் மாவட்ட ஆட்சித்தலைவர். பல்வந்தராய் மேத்தா குழுவின் பரிந்துரைகளின்படி ஜில்லா பரிஷத்தின் தலைவராக செயல்பட வேண்டியவர் யாருன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர். மாநகராட்சியின் முதல் குடிமகன் மற்றும் தந்தை என அழைக்கப்படுபவர் மேயர். மாநகராட்சியின் முதல் குடிமகன் மற்றும் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னா மேயர். இந்திய அரசியலமைப்பின் 243 டி விதி வலியுறுத்துவது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு 243 டி வலியுறுத்துவது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பஞ்சாயத்தில் SC ST வகுப்பினர் மற்றும் பெண்களுக்கான இடஒதுக்கீட்டு முறை. இது முக்கியமானது. சட்டப்பிரிவு 243 டி வந்து என்ன வலியுறுத்துதுன்னா பஞ்சாயத்தில் SC ST வகுப்பினர் மற்றும் பெண்களுக்கான இடஒதுக்கீட்டு முறை. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பல்வந்தராய் மேத்தா குழு 3 அடுக்கு முறை, இது ஏற்கனவே பார்த்துருக்கோம். அசோக் மேத்தா குழு வந்து 2 அடுக்கு முறை. 73வது சட்ட திருத்தம் கிராம பஞ்சாயத்து. 74வது சட்ட திருத்தம் வந்து நகர்பாலிகா. 73வது சட்ட திருத்தம் கிராம பஞ்சாயத்து. 74வது சட்ட திருத்தம் வந்து நகர்பாலிகா. ஆப்ஷன் வந்து ஏ 4 3 1 2. பஞ்சாயத்து ராஜ் சேர்க்கப்பட்டுள்ள பட்டியல். பஞ்சாயத்து ராஜ் எந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. மாநில பட்டியலில். பின்வருவனவற்றுள் எந்த அமைப்பு பஞ்சாயத்து ராஜ் முறையில் முக்கிய செயல்துறை உறுப்பு மண்டல அளவில் ஜில்லா பரிஷத் வடிவத்தில் இருக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பஞ்சாயத்து ராஜ் முறையில் முக்கிய செயல்துறை உறுப்பு மண்டல அளவில் ஜில்லா பரிஷத் வடிவத்தில் இருக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்த குழு எதுன்னு கேட்டிருக்காங்க. அசோக் மேத்தா குழு. பஞ்சாயத்து அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு அந்தஸ்து கொடுக்கப்படுவதற்கு முன் முயற்சிகள் எடுக்கப்பட்டது எந்த குழுவின் பரிந்துரையின் பேரில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பஞ்சாயத்து அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு அந்தஸ்து கொடுக்கப்படுவதற்கு முன் முயற்சிகள் எடுக்கப்பட்டது எந்த குழுவின் பரிந்துரையின் பேரில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. LM Singhvi குழுவின் பரிந்துரையின் பேரில். மாநகராட்சி நிர்வாகத்தின் அச்சாணியாக இருப்பவர் ஆணையர். மாநகராட்சி நிர்வாகத்தின் அச்சாணியாக இருப்பவர் யாருன்னா ஆணையர். கிராமப்புற மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு 33 விழுக்காடு இடஒதுக்கீட்டை வழங்கும் சட்ட திருத்தம் 73வது மற்றும் 74வது சட்ட திருத்தம். கிராமப்புற மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு 33 விழுக்காடு இடஒதுக்கீட்டினை வழங்கும் சட்ட திருத்தம் எதுனா 73 மற்றும் 74வது சட்ட திருத்தம். மாவட்ட ஊரக வளர்ச்சி மேம்பாட்டு நிறுவனம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1980. மாவட்ட ஊரக வளர்ச்சி மேம்பாட்டு நிறுவனம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எப்பனா 1980. பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் கீழ்நிலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் கீழ்நிலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிராம சபை. மொத்தம் 3 நிலைகள் இருக்கு. ஒன்று வந்து ஜில்லா பரிஷத், இது வந்து மாவட்ட நிலை. அடுத்தது தொகுதி நிலை அல்லது இடைநிலை, அது வந்து தாலுக்கா அளவில். அடுத்தது கிராம சபை, அதாவது கிராம அளவில். தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1994. தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எப்போனா 1994 ஏப்ரல் 22. எந்த ஒன்று பஞ்சாயத்து ராஜ்யத்தில் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த 3 நிலையில் இல்லாது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஜில்லா பரிஷத் வந்து மாவட்ட அளவில், சமதி வந்து இடைநிலை அல்லது தொகுதி நிலை, கிராமம் வந்து இதான் கீழ்நிலை. இல்லாத எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. நகரியம் இதான் இல்லாது. பஞ்சாயத்து ராஜ்யத்தின் இல்லாத எதுனா நகரியம். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பின்வருவனவற்றில் நிலையினை கண்டறியும் ஆய்வுக்குழுவை பொறுத்துக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஜானகிராமன் குழு 1992, சர்க்காரியா குழு 1983. சர்க்காரியா குழு வந்து மத்திய மாநில உறவுகளை ஆராய அமைக்கப்பட்ட குழு தான் சர்க்காரியா குழு. எப்போனா 1983. வண்டல் குழு 1990. பல்வந்தராய் மேத்தா குழு 1957. ஜானகிராமன் குழு வந்து 1992, சர்க்காரியா குழு 1983, வண்டல் குழு 1990, பல்வந்தராய் மேத்தா குழு 1957. ஆப்ஷன் வந்து பி 2, 4, 1, 3.
அடுத்தது பொறுத்துக. பொருளாதார மறு ஆய்வு குழு எல்கே ஜா எந்த வருடம்னு கேட்டாங்கன்னா 1983. பொருளாதார மறு ஆய்வு குழு 1983 எல்கே ஜா. காவல் சட்ட வரைவு குழு சோலி சோராப்ஜி எந்த வருடம்னா 2005. காவல் சட்ட வரைவு குழு வந்து சோலி சோராப்ஜி எந்த ஆண்டுனா 2005. பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு குழு அசோக் மேத்தா குழு எந்த ஆண்டுனா 1978. இது முக்கியமானது. மத்திய மாநில உறவுகள் குழு சர்க்காரியா குழு 1983. இந்த ரெண்டுமே முக்கியமானது. பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு குழு வந்து அசோக் மேத்தா குழு எந்த வருடம்னா 1978. மத்திய மாநில உறவுகள் குழு வந்து சர்க்காரியா குழு 1983. ஆப்ஷன் வந்து பி 4 1 2 3 இதுதான் சரியானது. மாவட்ட அளவில் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பவர் மாவட்ட ஆட்சித்தலைவர். மாவட்ட அளவில் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பவர் யாருன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர். இந்திய அரசியலமைப்பின் 243 சி விதி வலியுறுத்துவது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பஞ்சாயத்து அமைப்பு 243 டி கேட்டாங்கன்னா எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு வரும். 243 சி கேட்டாங்கன்னா பஞ்சாயத்து அமைப்பு. ரெண்டுமே குழப்பிக்காதீங்க. எத்தனை பஞ்சாயத்து அமைப்புகளின் பணிகள் 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது? எத்தனை பஞ்சாயத்து அமைப்புகளின் பணிகள் 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. 29 பணிகள். 29 பணிகள் 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் முதல் மாநகராட்சி மெட்ராஸ். இந்தியாவில் முதல் மாநகராட்சி எதுனா மெட்ராஸ். பஞ்சாயத்து ராஜ்யம் துவங்கி வைக்கப்பட்ட ஆண்டு அக்டோபர் 2, 1959. பஞ்சாயத்து ராஜ்யம் துவங்கி வைக்கப்பட்ட ஆண்டு எப்பனா 1959 அக்டோபர் 2. பின்வரும் குழுவில் சமுதாய வளர்ச்சி திட்டத்தில் மக்களின் பங்களிப்பை பரிந்துரைத்தது எந்த குழு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சமுதாய வளர்ச்சி திட்டத்தில் மக்களின் பங்களிப்பை பரிந்துரைத்தது எந்த குழுனா பல்வந்தராய் மேத்தா குழு. இது ஏற்கனவே நம்ம பொறுத்துகையில் பார்த்துருப்போம். சமுதாய வளர்ச்சி திட்டத்தில் மக்களின் பங்களிப்பை பரிந்துரைத்த கமிட்டி எதுனா பல்வந்தராய் மேத்தா குழு.
தமிழ்நாட்டில் உள்ள ஊராட்சிகளின் எண்ணிக்கை 12,619. மாநகராட்சியின் அரசியல் ரீதியான தலைவர் மேயர். மாநகராட்சியின் அரசியல் ரீதியான தலைவர் யாருன்னா மேயர் தான். கீழ்கண்ட குழுக்களில் பஞ்சாயத்துகளுக்கு அரசியலமைப்பு அடிப்படையிலான நிலையினை வழங்குமாறு பரிந்துரைத்த குழு எதுன்னு கேட்டிருக்காங்க. LM Singhvi குழு. பஞ்சாயத்துகளுக்கு அரசியலமைப்பு அடிப்படையிலான நிலையினை வழங்குமாறு பரிந்துரைத்த குழு எதுனா LM Singhvi குழு. சிங்வி குழு பரிந்துரையின் முக்கிய கரு எதுன்னு கேட்டிருக்காங்க. சிங்வி குழு பரிந்துரையின் முக்கிய கரு என்னன்னா உள்ளாட்சி அரசாங்கங்கள் மீண்டும் உயிர் பெற வைப்பது. இதுதான் சரியானது. சிங்வி குழுவின் முக்கிய கரு என்னன்னா உள்ளாட்சி அரசாங்கங்கள் மீண்டும் உயிர் பெற வைப்பது. இதுதான் அதுக்கான கரு. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. 1918 உள்ளாட்சி முறையை பற்றிய தீர்மானத்தை இந்திய அரசாங்கம் வெளியிட்டது. கூற்று வந்து சரிதான். 1918 உள்ளாட்சி முறையை பற்றிய தீர்மானத்தை இந்திய அரசாங்கம் வெளியிட்டது. கூற்று வந்து சரிதான். எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா 1918. அதுக்கான காரணம் கொடுத்துருக்காங்க. உள்ளாட்சி முறை பற்றிய நல்ல புத்தகங்கள் மிக குறைவாக உள்ளன. காரணமும் சரிதான். ஆனால் கூற்றுக்கான காரணம் வந்து சரி கிடையாது. உள்ளாட்சி முறை பற்றிய நல்ல புத்தகங்கள் மிக குறைவாக உள்ளன. இதுக்கான காரணம், அதாவது இந்த கூற்றும் சரிதான். ஆனால் இந்த காரணம் வந்து கூற்றுக்கான காரணமாக இல்லை. இப்போ கூற்றும் காரணமும் ரெண்டுமே சரிதான். ஆனால் இந்த காரணம் வந்து கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. ஆப்ஷன் வந்து பி. ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரிதான். மேலும் ஆர் என்பது வந்து ஏவிற்கான சரியான விளக்கம் அல்ல. இந்திய அரசியல் சாசனத்தின் எந்த பகுதி மூன்று நிலை பஞ்சாயத்து அமைப்புகள் நிறுவ வழிவகுக்கின்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பகுதி 9. பகுதி 9 வந்து எதை குறிப்பிடுகிறதுனா பஞ்சாயத்துகளை பற்றி. அந்த மூன்று நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவில், ரெண்டாவது பஞ்சாயத்து சமிதி, அதாவது தொகுதி நிலை எது வேணாலும் சொல்லலாம், மூணாவது கிராம நிலை. மாவட்ட நிர்வாகம் என்பது ஒட்டுமொத்த பொது விவகார வேளாண்மை என கூறியவர் SS கெரா. மாவட்ட நிர்வாகம் என்பது ஒட்டுமொத்த பொது விவகார வேளாண்மை என கூறியவர் யாருன்னா SS கெரா. இந்திய அளவில் கீழ்கண்டவர்களில் மாநகராட்சியின் முதல் குடிமகன் என்பவர் மாநகராட்சி மன்ற தலைவர். கீழ்கண்டவர்களில் மாநகராட்சியின் முதல் குடிமகன் யாருன்னா மாநகராட்சி மன்ற தலைவர் தான். முதல் மாநகராட்சி சென்னை மாகாணத்தில் எப்பொழுது தொடங்கப்பட்டது? 1688. இது முக்கியமானதுதான். முதல் மாநகராட்சி சென்னை மாகாணத்தில் எப்பொழுது தொடங்கப்பட்டதுன்னா 1688. பல்வந்தராய் மேத்தா குழுவின் பரிந்துரையின்படி ஜில்லா பரிஷத்தின் தலைவராக செயல்பட வேண்டியவர் மாவட்ட ஆட்சித்தலைவர். பல்வந்தராய் மேத்தா குழுவின் பரிந்துரைகளின்படி ஜில்லா பரிஷத்தின் தலைவராக செயல்பட வேண்டியவர் யாருன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர். கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. பிரிவு 40 கிராம பஞ்சாயத்து அமைப்பு சரிதான். பிரிவு 44 பொது சிவில் குறியீடு இதுவும் சரிதான். பிரிவு 41 விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு அமைப்பு இதுதான் தவறானது. பிரிவு 41 வந்து இந்திய தண்டனை சட்டம், அதாவது ஒரு சிறப்பு சட்டம் இருக்குது. பிரிவு 39A சமநீதி மற்றும் இலவச சட்ட உதவி இதுவும் சரிதான். இல்லை தவறான கூற்று எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. பிரிவு 41 விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு அமைப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறானது. மாவட்ட கிராம மேம்பாட்டு முகமையின் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர். மாவட்ட கிராம மேம்பாட்டு முகமையின் தலைவர் யாருன்னா மாவட்ட ஆட்சியர்.